7 டே ஸ்கின் பிரைட்னிங் சேலஞ்சில் டே 6 இன்னைக்கு. அண்ட் டே 1லேருந்து டே 5 வரையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, 7 டே ஸ்கின் கேர் சேலஞ்ச் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோட கமெண்ட்ஸ்லேருந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. நான் சீக்கிரமாகவே அதை ஒன் பை ஒன் நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து நல்ல நல்ல ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே நல்லா இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஒரு எஃபெக்டிவான ரெமடி தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன், டே 6க்கான ஹோம் ரெமடி. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ள போய் டே 6க்கான ரெமடி என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இந்த ஸ்கின் பிரைட்னிங் ஃபேஸ் மாஸ்க் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம க்ளீனான ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து சாதம் எடுத்துக்கிறேன். சாதம் நார்மலாகவே வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அதனால் வந்து சாதம் கொஞ்சமாக இந்த கப்பளவு வந்து நான் எடுத்திருக்கேன். ரைஸ் வந்து பொதுவாகவே ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ஸ்கின்னை வந்து லைட்னிங் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல உள்ள டெட் செல்ஸையும் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்து ஸ்கின்னை கிளியராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலர் பேஸில் ரைஸ் வாட்டர் இல்லை வந்து சாதம் வடித்த தண்ணி இல்லை சாதம் இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்கின்னுக்கு எந்த விதமான ப்ராடக்ட்ஸ், ஸ்கின் கேர் எதுவுமே வந்து தேவையே கிடையாது. ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வந்து தேவை கிடையாது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், ஸ்கின் ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா பிரைட் அப்பாக இருக்கும், சீக்கிரமாக ஏஜிங் ப்ராசஸ் ஆகாது, எப்போவுமே பார்க்குறதுக்கு யங் லுக்கிங்காக இருக்கும் நீங்கள் ரைஸ்லாம் வந்து ரெகுலர் பேஸில் ட்ரை பண்ணிட்டு வரும்போது. ஸோ இந்த 7 டே ஸ்கின் பிரைட்னிங் சேலஞ்சில் ரைஸ் இல்லாமல் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஆல்ரெடி வந்து நான் ஒன்று கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக oily skin, dry skin, combination skin எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்னுமே வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட நான் வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோகனட் தேங்காய் வந்து கொஞ்சமாக இந்த குட்டி குட்டி தேங்காய் வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 5லேருந்து ஒரு 6 பீசஸ் வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் தேங்காய் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது, நல்லா மாய்ஸ்சரைசராக வந்து பார்த்துக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து ஒரு சாஃப்ட் அண்ட் ஃபீல் கொடுக்கும். ஸ்கின் நல்லா ஹைட்ரேட்டாகவும் நல்லா க்ளோயிங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கோகனட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பீசஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் நான் இது கூட என்ன ஆட் பண்ணிக்க போகிறேன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, டொமேட்டோ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஹாஃப் டொமேட்டோ இருந்தால் போதும். அண்ட் இந்த Facepack வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து 2 டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணோம், மார்னிங் அண்ட் நைட் வந்து ட்ரை பண்ணோம். ஸோ அதனால் நான் இந்த குவான்டிட்டி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பட் வந்து ஒரு நாளுக்கு 2 தடவை வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் ட்ரை பண்ணாதான் ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்காக ஸோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியுமே நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணும், ஸ்கின்ல ஒரு டர்ட்ஸ் அண்ட் இம்ப்யூரிட்டிஸ் வந்து ரிமூவ் பண்ணும். உங்களுக்கு மூக்கில் வந்து பிளாக் ஹெட்ஸ் அண்ட் ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து டே பை டே ரிமூவ் பண்ணுறதுக்கு தக்காளி ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின்ல இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிரைட்னஸ் கொண்டு வரதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஹாஃப் தக்காளி எடுத்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் நான் இது கூட வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து பால் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் இன்றைக்கி நான் வந்து ரா மில்க் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுனாலும் வந்து ஆட் பண்ணுங்கள்.
பாயில்டு மில்க் இல்லை வந்து ரா மில்க் எதுனாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது தான். அண்ட் இது எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த விதமான பவுடர் எதுவுமே வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. முல்தானி மிட்டி, கடல மாவு, அரிசி மாவு இந்த மாதிரி எதுவுமே வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இது மட்டும்தான் நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அண்ட் இது கூட அடிஷ்னலாக நீங்கள் ஹனி ஆட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின் அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும், க்ளோயிங்காக இருக்கும். ஸோ ஹனி வந்து முடிஞ்சால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஃபேஸ் மாஸ்கில் வந்து ஹனி ஆட் பண்ணல. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஃபேஸ் மாஸ்க் திக்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டரையாக இருக்கக்கூடாது, இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நம்மளோட ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை எடுத்து நம்மளோட ஃபேஸ் ஃபுல்லாக ஈவனாக எல்லா இடத்துலையும் வந்து அப்ளை பண்ணலாம். ஈவன் நீங்கள் கழுத்தில் கூட வந்து அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ எடுக்கிறனால ஒன்லி ஃபேஸில் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருப்பேன், கழுத்தில் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். பட் நான் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா கழுத்து, கையிலலாம் வந்து நான் அப்ளை பண்ணிப்பேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கண்ணை சுற்றியும் கூட வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு சில டார்க் சர்க்கிள்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால வந்து கண்ணை சுற்றியும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ட்ரை பண்ணி ரிசல்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரெகுலராக ட்ரை பண்ணோம். நம்ம 7 டேஸ் ஸ்கின் பிரைட்னிங் சேலஞ்சுன்னு வரும்போது ரெகுலராக ஏதாவது Facepack ட்ரை பண்ணுறோம். ஸோ அதனால நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சீக்கிரமாக இது ரியாக்ட் ஆகும். பட் நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஃபேஸ் மாஸ்க்லாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணும்போதே அவ்வளோ ரிசல்ட் இருக்காது. ஸோ நீங்கள் ரெகுலர் பேஸில் ட்ரை பண்ணிட்டு வாங்க, சூப்பரான ரிசல்ட் வந்து பார்க்கலாம். மினிமம் வந்து 3 டேஸ்லேயே ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களோட ஃபேஸில் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈவனாக எல்லா இடத்துலையும் நம்மளோட ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஒரு 45 மினிட்ஸ் நீங்கள் அப்படியே உங்களோட ஃபேஸில் விட்டுருங்க. மேக்ஸிமம் வந்து 1 hour கூட உங்களோட ஃபேஸில் விட்டுறலாம். ஏன்னா இதில் வந்து எந்த விதமான பவுடர்ஸ் எதுவுமே கிடையாது. ரைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்கின் டைட்டன் தான் ஆகுமே தவிர ஸ்கின்னுக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளம்ஸ் எதுவும் க்ரியேட் ஆகாது. ஸோ அதனால வந்து ஒரு 1 hour வந்து நல்லா விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பால் இல்லை வந்து ரோஸ் வாட்டர் இல்லை தண்ணி வச்சு நல்லா வெட் பண்ணிவிட்டு ஆனால் அதுக்கப்புறம் மசாஜ் கொடுங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் உள்ளவங்க யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்கின் வந்து ஆயிலி ஆகுமா அப்படின்னு கேட்டாலும் கிடையாது. ஆயிலி ஆகிறது வேற, ஸ்கின் ஹைட்ரேட்டாகவும் மாய்ஸ்சரைஸ்டாகவும் இருக்கிறது வேற. ஸோ ஸ்கின்னை ஹைட்ரேட்டாக தான் பார்த்துக்குமே தவிர ஸ்கின்னை வந்து எக்ஸஸ் ஆயில்னஸ் ஆக்காது. ஸோ தாராளமாக வந்து தேங்காய் நீங்கள் ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு 2 to 3 minutes வந்து நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா காட்டன் வச்சு வைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸை வாஷ் பண்ணுறதை விட காட்டன் வச்சு நல்லா வைப் பண்ணிக்கோங்க. காட்டன் வச்சு வைப் பண்ணும்போது அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கும், நம்ம குட்டி குட்டி போர்சஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளெல்லாம் வந்து டர்ட்ஸ் அண்ட் பியூரிட்டிஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் ஆகிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்சளவு வந்து நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரு காட்டன் வச்சு நல்லா அந்த மாதிரி அப்வர்ட் டைரக்ஷனில் நீங்கள் வந்து வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணுறதை விட வைப் பண்ணுற மெத்தட் வந்து ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் ஸ்கின்னுக்கு. அதனால ஸோ நல்லா வைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளைனான வாட்டரில் கூட உங்களோட ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் டவல் வச்சு நல்லா வச்சு வச்சு எடுத்துட்டு டேப் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எப்பவும் போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையை வச்சு டேப் பண்ணணும். கையை வச்சு டேப் பண்ணுற மெத்தட் வந்து எப்போவுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. எந்த ஒரு ஃபேஸ் மாஸ்க் நம்ம யூஸ் பண்ணுறனாலும் சரி, கையை வச்சு டேப் பண்ணுற மெத்தட் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணவே கூடாது. கையை வச்சு நம்ம டேப் பண்ணும்போது ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கின்ல வந்து பிளட் சர்க்குலேஷன் ஆகும். ஸோ அது நம்மளோட ஸ்கின்னை நல்லா க்ளோயிங் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொன்று ஒன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி அப்பர் டைரக்ஷன் டேப் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து பார்த்துட்டிங்கன்னா சாகிங் ஆகாமல் லிஃப்டன் அப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா ரிங்கிள்ஸ்லாம் வராமல் இருக்கும். ஸோ ரெண்டு பெனிஃபிட் இருக்குது நம்ம வந்து டேப் பண்ணும்போது. ரெகுலராக வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணாதான் அந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நார்மலாக நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு ஆனால் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும் டே பை டே. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து டேப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட ஃபேஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா கிளியராக க்ளோயிங்காக பிரைட்னிங்காக இருக்கும். ஸோ 6th டேக்கான ஃபேஸ் மாஸ்க் வந்து இதுதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப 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 நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் முக்கியமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வெளியே வெயிலில் போகும்போது கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணணும். இந்த சேலஞ்சை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 7 நாளுமே சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் சன்ஸ்க்ரீன்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் இந்த ஃபேஸ் மாஸ்க்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்ஃபில்லான ரிசல்ட் இருக்காது. அதுக்காக தான். ஸோ கண்டிப்பாக வந்து சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோட கமெண்ட்ஸும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா டே 7க்கான ஃபேஸ் மாஸ்க் வந்து நாளைக்கு நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. See you next video. Take care. Bye.